ஆண்டவரை பற்றி உங்களுக்குள்ள ஒரு அறிவு வந்துச்சு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு சகல ஞானமும் உங்களுக்குள்ள வரும், சகல புத்தியும் வரும். நான் வந்து என்னுடைய தாயாரோட சேர்ந்து ஒரு ஒரு எயித் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். எட்டாம் வகுப்பு படிக்கும்போது என்னுடைய தாயார் வந்து மாடு வச்சுருந்தாங்க. அப்போ அந்த மாட்டை வந்து ஒரு மிருக அப்படின்னா டாக்டர் அப்படின்னா வெட்டினரி டாக்டர், அந்த டாக்டர்கிட்ட மாடை கூட்டிகிட்டு போகும்போது என்னையும் கூட கூட்டிகிட்டு போனாங்க. அந்த மாடு ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால சரி கொஞ்சம் நீயும் கூட வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு கூட்டிகிட்டு போனாங்க. அப்போ நான் போய் அந்த அந்த டாக்டர் அங்கே இருந்தார். அந்த டாக்டர் வந்து எங்கள் அம்மாவை பார்த்தாரு, என்ன பார்த்தாரு. அந்த டாக்டர் அந்த மாட்டுக்கு ட்ரீட்மெண்ட் முடிஞ்ச உடனே என்னை மட்டும் ரூமுக்குள்ளே அவர் கூப்பிட்டார். நான் உடனே ரூமுக்குள்ளே போனேன். அவருடைய டேபிள் இப்படி போட்டிருந்தார், நான் இங்கே நின்றுட்டு இருந்தேன். அப்போ வந்து அவர் என்ன பண்ணாருன்னு சொன்னால், இந்த பக்கமாக வா அப்படின்னு கூப்பிட்டாரு. நான் அந்த பக்கமாக போனேன். போன உடனே அவர் வந்து முதல்ல வந்து என்னென்னா என்னுடைய கால் அவருடைய அவருடைய சேர் பக்கத்தில் தான் இருந்துச்சு. இந்த தொடை மேலே அவர் கையை வச்சார், இந்த இடத்துல கையை வச்சார். எனக்கு உடனே கொஞ்சம் கூச்சமாக இருந்துச்சு, என்னடா காலில் தொடையில் போய் இவர் கை வைக்கிறாரே அப்படின்னு கேட்டார். கேட்டுட்டு என்ன படிக்கிற அப்படின்னு கேட்டார். அப்படியே கையை வந்து ஷேக் பண்ணிகிட்டே இருந்தார். எனக்கு கொஞ்சம் விகற்பமாக இருந்துச்சு, யாருமே அந்த மாதிரி நம்மளை தொட்டு பேசுனதே இல்லையே, பட் இவர் தொட்டு பேசுகிறாரே அப்படின்னு. அப்புறம் இன்னும் கொஞ்சம் நேரம் தாண்டின உடனே கையை என்ன பண்ணிட்டாருன்னா கொஞ்சம் நெஞ்சுக்கு கொண்டு வந்துட்டார். அப்போ அவருடைய அவருடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் ரொம்ப வித்தியாசமாக இருக்கிறது மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். உடனே அவர் என்ன பண்ணாருன்னா டேபிளை திறந்து ஒரு அஞ்சு ரூபா காயின், அந்த அஞ்சு ரூபாய் காயினை எடுத்து என்னுடைய கை பக்கத்தில் அவர் வச்சார். எங்களுக்கு அன்னைக்கு அஞ்சு ரூபா அப்படின்றது வந்து மிகப்பெரிய பணம் அது எனக்கு. ஏன்னா எங்களுடைய வீட்டில் அவ்வளோ வறுமையினுடைய உச்சகட்டம், சாப்பாட்டுக்கே வழி இல்லைன்னு வைங்களேன். ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு ரூபா நான் செலவு பண்ணுவேன். இந்த பன்னெண்டு ரூபாவுக்காக ஒரு வருஷம் முழுவதும் சேர்த்து வைப்பேன். ஒரு வருஷம் முழுக்க சேர்த்து வச்சு பன்னெண்டு ரூபாவை எடுத்து கொண்டு போய் எங்கள் ஊரில் இருக்கிற ஒரு ஹோட்டலில் வந்து ஒரு நாள் ஒரு கறியும் பரோட்டாவும் சாப்பிடுவோம். அது ஒரு பெரிய ஃபெஸ்டிவல் மாதிரி எங்களுக்கு, எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. அப்போ பாருங்களேன், அஞ்சு ரூபா கொடுக்குற அஞ்சு ரூபா கையில் எடுத்து வைக்கிறாரு. அஞ்சு ரூபா பெரிய காசு. அப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னால், இந்த அஞ்சு ரூபா என்னோட சொல்றாரு, நீ இந்த அஞ்சு ரூபா வச்சுக்கோ, டெய்லி நீ ஸ்கூல் முடிச்சுட்டு நீ வந்து இங்கே வந்துட்ட அப்படின்னு சொன்னால் டெய்லி உனக்கு அஞ்சு ரூபா தரேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. நீ நீ எதுக்குடா அஞ்சு ரூபாய் எனக்கு தரணும், நீ எதுக்காக எனக்கு அஞ்சு ரூபாய் தரணும் அப்படின்னு என் மனசுல தோணுது. அப்போ அந்த அஞ்சு ரூபாய் வச்சவர் வந்து என்னுடைய உடம்புல திரும்பி நிறைய இடத்துல கை வைக்கிற மாதிரி அப்படி வருது. நான் உடனே டக்குன்னு அந்த இடத்துல இருந்து எனக்கு உடம்பெல்லாம் வேர்த்துச்சு. அப்படியே வந்தேன். இல்லை இல்லை நீ இந்த அஞ்சு ரூபாய் எடுத்துட்டு போ அப்படின்றாரு. இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியே வந்தேன். வெளியே வந்தோடனே எங்கள் அம்மாவை பார்த்து சொல்கிறாரு, உங்கள் பையனை வந்து என்ன மாதிரி நான் ஒரு டாக்டர் ஆக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன், நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, நீங்கள் ஒன்றும் இல்லாத குடும்பத்தில் இருக்கிறீங்க, அதனால உங்கள் பையனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, உங்கள் பையனை என்ன மாதிரி ஒரு டாக்டர் ஆக்குறேன் அப்படின்னு சொன்னோடனே எங்கள் அம்மாவுக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷம். எப்பா கடவுள் உன் கூட இருக்காருப்பா, பாரு நீ ஜெபம் பண்ண ஜெபத்தெல்லாம் கேட்டா இருப்பாரு, நீ தான் இந்த வீட்டிலே ஸ்பிரிச்சுவலான பையன், ஐயோ எவ்வளோ பெரிய. எங்கள் அம்மா பேதை, ஒன்றுமே தெரில. ஒன்னே ஒன்று பண்ணுங்க, டெய்லி ஸ்கூல் முடிச்சுட்டு பையனை வந்து இங்கே என்னுடைய டா என்னுடைய கிளினிக்கு அனுப்பி விடுங்க அப்படின்ற. எங்கள் அம்மா உடனே வழிநடுவே என்கிட்ட பேசிட்டே போகிறாங்க. எப்பா விட்டுறாதப்பா, டெய்லி போயிரு, நீ ஒரு வேலையும் செய்யலைன்னா கூட பரவாயில்ல, நீ எப்படியாவது டாக்டர் ஆயிரு. நான் என்ன சொல்ல முடியும்? அப்போ வந்து என்னுடைய மனசுல ஆழமாக பட்டுச்சு, இல்லை இது தப்பு, இது வந்து அசுத்த காரியம், இவர் பணத்தை கொடுத்து நம்மளை வந்து வஞ்சிக்க பார்க்குறாரு, இவர் நம்மோட நம்மளை தப்பாக யூஸ் பண்ணுறதுக்காக நினைக்கிறாரு அப்படின்றதெல்லாம் என் மனசுல ஓடிட்டே இருக்குது. அது தவறு, அந்த காசை வாங்குறது தவறு, அவரோட அவர்கிட்ட பேசுறது தவறு, அந்த காம்பவுண்டுக்குள்ள நம்ம போகவே கூடாது அப்படின்றது தவறு அப்படின்றது எனக்கு தோணுது. ஏன்னா எங்களுடைய நாலேஜ் ரொம்ப குறைவு. நான் வந்து ரொம்ப நாலேஜ் குறைவான ஒரு பையன், அவ்வளோ படிக்கவும் தெரியாது, நல்லது எது கெட்டது எது அப்படின்னு எதுவுமே தெரியாது. ஆனால் எனக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் எனக்குள்ள ஓடுறதை நினச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அப்போ அடுத்த நாள் நான் போகல. எங்கள் அம்மா என்னை பார்த்து சொல்கிறாங்க, ஏன் போகல? பயங்கரமாக திட்டுறாங்க, சபிக்கிறாங்க. அந்த டாக்டர் இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி தரேன்னு சொல்கிறாரு, நீ பாட்டுக்கு இப்படி வந்துட்ட அப்படின்னு பயங்கரமாக திட்டுறாங்க. எங்கள் அம்மாட்ட நான் என்ன சொல்ல முடியும்? நான் போகல. இப்படியே கொஞ்ச நாள் திட்டுனாங்க, அதுக்கப்புறம் விட்டாங்க. ஆனால் இன்னைக்கு உங்கள் முன்னாடி நிற்கும் போது தான் தெரியுது, ஒருவேளை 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 அப்படி அந்த மனுஷன் கொடுக்குற அந்த அஞ்சு ரூபாவுக்காக, அஞ்சு ரூபான்னா ஒரு மாதம் டெய்லி அஞ்சு ரூபா கொடுத்தாருன்னா ஒரு மந்த் என்ன ஆச்சு? அவ்வளோதான். எங்கள் குடும்பத்தை அன்னைக்கு அன்னைக்கு நடத்துறதுக்கே அது போதும்னு வச்சுங்களேன். அப்படிப்பட்ட ஒரு பணம். ஆனால் அதன் மேலே ஒரு விருப்பம் போகல. அந்த மனுஷனுடைய வார்த்தை பொய் அப்படின்னு புரிஞ்சிச்சு. இந்த அறிவு எப்போ வந்துச்சு அப்படின்னு சொன்னா, என்னமோ தெரியல, ஆண்டவரோடு உள்ள அந்த சின்ன வயசுனுடைய அந்த நெருக்கம் வந்துச்சு. இது தப்பு, இது சரியில்லை, இது நம்மளை கொண்டு போய் விட்டுரும், இது ஆபத்தானது, இதுல இருந்து வெளியே வரணுன்ற அந்த அந்த பதட்டம் வந்து அப்போ உண்டாயிருச்சு. அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்க வந்து சில காரியங்கள் வந்து நல்லது கெட்டது அப்படின்றது எப்ப தெரியும் அப்படின்னு சொன்னா, நீங்க ஆண்டவரோட ஸ்பெண்ட் பண்ணும்போது தான் தெரியும். அப்பதான் ஆண்டவர் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். இந்த உலகத்துல இருக்கிற சகல ஞானங்களும் மனுஷன் எப்படின்னு நீங்க கத்துக்கணும், நீங்க வந்து வேலை எப்படின்னு நீங்க கத்துக்கணும், எதிர்காலம் எப்படின்னு கத்துக்கணும். வெறும் உழைப்பு மட்டும் உங்களுக்கு இருந்தா போதாது, உழைப்பை வச்சு மட்டும் முன்னேறிட முடியாது, உழைப்போட சேர்ந்து ஞானம் வேணும். அப்போ ஒரு மனுஷன் இந்த உலகத்துல வாழ்றதுக்கு வந்து ஒண்ணு மட்டும் நான் செய்யறேன் அல்ல இல்ல, நிறைய நிறைய கத்துக்கணும். சில மனுஷன் நல்லா இருப்பான், சில மனுஷன் மோசமா இருப்பான், சிலர் வேணும்னு நம்மளை ஆதாயப்படுத்துகிறதுக்காக நம்மளை தேடி வருவாங்க, சிலர் யூஸ் பண்ணிட்டு விடுவாங்க, சிலர் நிறைய நம்பிக்கைக்குரிய வார்த்தைகள் நம்மிடத்துல பேசுவாங்க. ஆனா எதுவுமே உண்மை இருக்காது. எங்க யார் எப்படி இருக்காங்கன்னு நம்மளால இந்த உலகத்துல ஜீரணிக்கவே முடியாது. நிறைய பேர் இன்னைக்கு சூசைட் பண்றதுக்கு காரணம், நிறைய பேர் தங்களுடைய வாழ்க்கையை வெறுக்கிறதுக்கு காரணம், நிறைய பேர் விழுகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு அந்த அறிவு வரல. பாருங்க, கேம், அந்த ரம்மி ரம்மி அப்படின்றது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நீங்க எப்போ வந்து யூடியூப்பை திறந்தாலும் அந்த ஆடெல்லாம் வரும். பாருங்க, ரம்மி விளையாட்டு தப்பு தப்பா அப்படின்னு கேட்குறான் அப்படின்னா ஒருத்தன் எந்த அளவுக்கு அவனுக்கு ஞான குறைவு.
ரம்மி விளையாட்டு தப்பு அப்படின்னு நமக்கு தெரியுமா தெரியாதா? ரம்மி விளையாட்டு தப்பு. அந்த விளை அந்த ஆட்லேயே முடிச்சதுக்கு அப்புறம் இது ஆபத்தானது அப்படின்னு சொல்லுது, மோசமானது அப்படின்னு சொல்லுது. ஆனா அதுல போய் தன்னுடைய பணத்தெல்லாம் செலவு பண்ணி எல்லா பணத்தையும் வீணடிச்சிட்டு வந்துட்டு நான் விழுந்துட்டேன், நான் கடன்காரன் ஆயிட்டேன், நான் ஏமாந்துட்டேன், எப்படி எப்படி இதை? அப்போ இதுக்கு என்ன வேணும் அப்படின்னா, இந்த உலகத்துல வாழ்கிறதற்கு உங்களுக்கு ரொம்ப ஞானம் அவசியம். ஞானம் இல்லாட்டா நீங்க வாழ முடியாது. ஒரு கணவன் ஒரு மனைவியை நடத்துறதுக்கு ஞானம் வேணும், மனைவி கண கணவனை நடத்துறதுக்கு ஒரு ஞானம் வேணும், வேலை செய்வதற்கு ஒரு ஞானம் வேணும், படிக்கிறதுக்கு ஒரு ஞானம் வேணும், எதிர்காலத்துல எல்லாத்துக்குமே. இது எங்க கிடைக்கும் அப்படின்னு சொன்னா, நான் நம்புறேன் நீங்க தனிப்பட்ட உறவுல ஆண்டவரோட இருக்கும்போது இது எல்லாத்தையும் ஆண்டவரே உங்களுக்கு என்ன பண்ணுவாருன்னா நிறைய கற்றுக் கொடுப்பார், கற்றுக் கொடுப்பார். ஸோ நீங்க ஆண்டவரை அறியலை அப்படின்னா இந்த உலகத்துல இருக்கிற அறிவு எதுவுமே உங்களுக்கு வராது. ஆனா நீங்க ஆண்டவரை அறிஞ்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா இந்த உலகத்துல இருக்கிற நிறைய அறிவு வந்து உங்களுக்கு வரும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.